இது என்னடா கொடுமையாக போச்சுன்னு பார்த்தா என்னுடைய மானிடேஷனை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. திருப்பி வந்து அப்ளை பண்ணணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒன்றுமே இல்லை, ஒரு 7-8 வீடியோ வந்து அந்த இந்த சினிமாவது அப்புறம் வந்து அந்த டிவி ஷோது கட் பண்ணி ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தேன். அப்புறம் லாங் வீடியோ ஒரு 2-3 போட்டிருப்பேன். அது எப்படியோ ஏஐ கண்டுபிடிச்சி மானிடேஷனை ஆஃப் பண்ணிருச்சு. நீங்களும் அதேமாதிரி யூஸ் பண்ணாதீங்க. இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு 2 வாரம் நல்லா ஓன் கண்டென்ட் போட்டு நான் வியூஸ் கொண்டு வந்துடுவேன். திருப்பி மானிடேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணிடுவேன். ஓகேங்களா? அந்த ரீயூஸ்ட் கண்டென்ட் மட்டும் எப்பயுமே வந்து உங்கள் சேனல் யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணாதீங்க. முன்னாடி மாதிரிலாம் இப்போ இல்லை. எல்லாமே அந்த சம்திங் அந்த ஏஐ வந்து இப்போ ஈஸியாக வந்து அதுவே டெலிட் பண்ணி கட் பண்ணி விட்டுடுது மானிடேஷனை. எனக்கு இப்போ அப்படி தான் பண்ணிடுச்சு. நானும் நினச்சேன், என்னடா ஷார்ட்ஸ் போடுறோம் பரவாயில்லையே 1000 2000லாம் கொடுக்குறானே அப்படின்னு நான் நினச்சேன். அதாவது ஒரு 6 நாளைக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணிடுச்சு, கண்டுபிடிச்சி. இப்போ என்னடா இது, நான் தான் நினச்சேன் என்னடா இந்த கிளிப்ஸ்க்கெலாம் பரவாயில்லையே, யாரோ பேசின கிளிப்ஸ்க்கெலாம் நமக்கு வந்து காசு தராங்களே அப்படின்னு நினச்சேன். இன்னும் பண்ணலையேன்ட்டு சம்திங் ஏஐ அவர் வேலையை பண்ணிட்டார். இப்போ எனக்கு வந்து அது கேன்சல் ஆகிடுச்சு மானிடேஷனு. எதுவுமே இல்லை, மெம்பர்ஷிப் மட்டும்தான் இருக்குது. பட் நீங்களும் வந்து ஃபேஸ்புக்கும் சரி யூடியூப்பும் சரி ஒரு வீடியோவை வந்து ஓன் கண்டென்ட்டாக எடுத்தீங்கன்னா அதை வந்து யூடியூப்பில் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுங்கள், ரெண்டாவது ஃபேஸ்புக்கில் பண்ணுங்கள். அது ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும், இல்லை ஓன் வாய்ஸாக இருக்கணும். நீங்கள் வந்து எதுவுமே இல்லாமல் அந்த ஸ்லிப் எடுத்து போட்டு இன்ஸ்டாகிராமில் இல்லை வேறு எதெல்லாம் வந்து எடுத்து நீங்கள் போட்டிங்கனாலும் அது வேஸ்ட்டு தான். அது மானிடேஷன் இல்லாமல் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணதும் கண்டிப்பாக அது தேவையில்லாத மேட்ரு தான். இந்த மாதிரி வந்து அந்தமாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. எனக்கு நடந்தது நான் சொல்லிட்டேன். ஏன்னா நீங்கள் போய் அதில் போய் மாட்டிக்காதீங்க. ஓன் கண்டென்ட்டாக பண்ணுங்கள், இல்லை ஓன் வாய்ஸ் போடுங்க சொல்லிட்டேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். எனக்கு போன மாதம் எவ்வளோ இன்கம் வந்திருக்கு. எனக்கு இன்னும் கூகுள் ஆட்சன்ஸில் வந்து வரல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டேட் வந்து 11 12ஆம் தேதிக்குள்ளே வரும். எனக்கு இன்னும் ஆட் ஆகலை. அது வருமானே எனக்கு டவுட்டு தான், கஷ்டம் தான் வரது. ஏன்னா இது மானிடேஷன் ஆஃப் பண்ணிட்டான். ஒரு வேளை அதனால் கூட எனக்கு வராமல் இருக்கலாம் சம்திங்கு. பார்ப்போம், அது வந்துச்சுன்னா நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். எனக்கு போன மாதம் எவ்வளோ வந்துச்சு, எப்படி மானிடேஷன் கட் ஆகிருக்கு பாருங்கள், எதனாலன்ட்டு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். ஆக்சுவலாக இதை பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வாட்ச் டைமுக்கு கீழே வந்து எவ்வளோ டாலர் வந்து வருதுன்னு சொல்லிட்டு பாக்ஸ் எல்லாம் இருந்தது. இப்போ அந்த பாக்ஸை காணோன்னே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, திருப்பி வர வச்சிடலாம். நம்ம அப்படி தான் நம்ம சேனல் வந்து 4 மாதத்துலேயே மானிடேஷன் வாங்கிட்டேன். எனக்கு இது பெரிய மேட்டரே கிடையாது. சரி, நம்ம மேலே தப்பு இருக்குது, அந்த மாதிரி கண்டென்ட் போட்டுருக்கூடாது. நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்ற ஒரே காரணத்துக்காக முகமும் வாய்ஸும் கொடுக்காம பண்ணிட்டேன். ஓகே, அதெல்லாம் நான் டெலிட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இப்போ ஏர்னிங் போவோம். இங்கே பாருங்கள், your channel வந்து உங்களுக்கு மானிடேஷன் வந்து எலிஜிபிள்ன்ற மாதிரி வந்துருச்சு. ஓகேங்களா? மெம்பர்ஷிப் மட்டும்தான் காட்டுது. இப்போ பாருங்கள், நான் ஒரு அப்பீல் பண்ணேன். ஆனால் அந்த அப்பீல் நான் யூடியூப் சைடில் வந்து எடுத்துக்கல. இப்போ எனக்கு இதோட வந்து 5 ஏப்ரல் மாதம் 2026 அது வரைக்கும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளேயே நான் வந்து இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ 1625 வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது. இது 4000 வாட்ச் ஹவர்ஸாக நான் கம்ப்ளீட் பண்ணணும். இல்லைனா வந்து ஷார்ட்ஸ் வந்து 32 ஏழு தான் இருக்குது, 32 லட்சம் இருக்குது. இப்போ நான் 100 லட்சமாக இதை மாற்றிட்டு ரீஅப்ளை வந்து நான் கொடுத்துடணும். இது ஃபுல்லாகவே ஓன் கண்டென்ட்டாக பண்ணி நான் போட்டு கொடுத்தேன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு மானிட்டேஷன் திரும்பியும் வந்து கிடச்சிரும். இதே இப்போ போட்ட மாதிரி வீடியோலாம் போட்டு திருப்பி பண்ணோன்னா கண்டிப்பாக மானிட்டேஷன் கிடைக்காது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அதேமாரி வந்து பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ஒரு ஒரு வீடியோ போட்டு எடிட் பண்ணி போடுறவங்களுக்கு தான் அது தெரியும். அதனால் வந்து அந்த ரீயூசட் கண்டென்ட் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்கிளிப் எடுத்திங்கன்னா அந்த ஸ்கிளிப் வந்து நீங்கள் போட்டு தான் ஆகணும் அப்படின்னீங்கன்னா அதை பற்றி வீடியோ போடுறீங்கன்னா அதை பற்றி நீங்கள் பேசி உங்கள் முகம் காட்டி போடுங்க. ஏன்னா வந்து அதை நீங்கள் போடாமல் இருக்க அதேமாதிரி போடாமல் இருந்தீங்கன்னா வேஸ்ட்டு தான். அதனால தான் சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து மானிட்டேஷன் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து நான் அப்படி தான் போட்டிருந்தேன். ஏன்னா வந்து அதுமாதிரி நம்ம பேசி போட்டோன்னா நமக்கு ஒரு 50% நம்மளுடைய இது இருக்குது. அதனால் வந்து மானிட்டேஷன் கொடுத்துருவாங்க. எதுவுமே இல்லாமல் வேறு ஒருத்தவங்க ஸ்லிப் எடுத்து போட்டோன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. 100% உங்களுக்கு தெரியாமல் கொடுத்துருந்தா கூட அதை ஏஐ கண்டுபிடிச்சி ஆஃப் பண்ணிடுவோம். அதனால் வந்து அது பண்ணாதீங்க. எனக்கு வந்து கண்டென்ட் பாருங்கள், நான் போட்டிருந்தது பாதி வீடியோ டெலிட் பண்ணிட்டேன், இன்னும் பாதி வீடியோ தான் பண்ணணும். எல்லாம் பாருங்கள் 9 லட்சம் அப்படின்னு தான் போயிருக்கு வியூஸு சிலதெல்லாம். இதுதான் நான் போட்டது. இதை கீழே வந்து இந்த வடிவேல் ஃபோட்டோலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு நான் பேசின்ட்டு அதை வந்து என் முகம் காட்டி போட்டிருந்தா கூட எனக்கு மானிட்டேஷன் கட் ஆகிருக்காது. ஏன்னா வந்து அதேமாதிரி இல்லாமல் இதை போட்டு அது மட்டும், ஏன்னா வந்து நம்ம இல்லாமல் வந்து நம்ம வாய்ஸும் இல்லாமல் வந்து வரப்போ அது வந்து அழகாக டிடெக்ஷன் பண்ணி அழகாக ஏஐ வந்து கட் பண்ணிடுது. ஏன்னா வந்து அதர் கண்டென்ட் போடுறாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கு தான் வந்து என்னோடய ஓன் கண்டென்ட் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் படித்து பார்த்தா, சரிங்களா. இனிமேல் வந்து என்னோடய ஓன் கண்டென்ட் தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன். நீங்களும் இதேமாதிரி பண்ணிங்க. இப்போ என்னோடய இன்கம் பார்ப்போம். அதாவது டிசம்பர் மாதம் இன்கம்மு ரெவன்யூ போவோம். இங்கே பாருங்கள், டிசம்பர் மாதம் 29,844 ரூபா 37 பைசா. ஓகேங்களா. இது நவம்பரு, இதெல்லாம் எனக்கு வரல. $100 ரீச் ஆனால் தான் வந்து நம்ம மாற்றிக்க முடியும். இப்போ ஜனவரி மாதம் தான் ஆரம்பிச்சுது, அதுக்குள்ளேயே 317 ரூபா வந்தது, அதுக்குள்ளேயும் ஸ்டாப் பண்ணிட்டான், அவ்வளோதான். சரிங்களா. அப்புறம் வந்து நவம்பர் மாதம் 1000 சில்லற, 1300 சில்லற. டிசம்பர் மாதம் 29, மொத்தம் வந்து எனக்கு 31,000 32,000 இருக்குது. அது கூகுள் ஆட்சன்ஸில் வரும்னு தான் பார்த்தேன், கூகுள் ஆட்சன்ஸில் வரல. அதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். இப்போ இங்கே பார்த்தா தெரியும் நண்பர்கள், உங்களுக்கு $18 52 அந்த சென்டென்ட் இருக்குது. நான் பேங்க் அக்கௌண்ட் கூட ஆட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து எனக்கு வரல. ஒரு வேளை சம்திங் அது கட் பண்ணதால் எனக்கு கூகுள் ஆட்சன்ஸுக்கு வந்து சென்ட் பண்ணாமல் இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா மொத்தம் வந்து $310 நம்ம காமிச்சிது. எனக்கு ஓகே 21லேருந்து 26க்குள்ளே வரும்னு சொல்லி தான் வந்து மேலே நோட்டிஃபிகேஷனில் இருந்தது. ஆக்சுவலாக இப்போ வந்து அதையும் காணோம், இதுலேயும் வரல. எனக்கு என்னமோ வராதுன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், நம்ம இது வந்து அடுத்த மானிட்டேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதான் நினைக்கிறேன். இப்போது ஃபேஸ்புக் பார்ப்போம். என்னுடைய ஃபேஸ்புக் தான் இது. இங்கே பாருங்கள், எனக்கு வந்து வியூஸ்லாம் நல்லா தான் போகும். ஒரு டைமு ஒரு டைம் போகாது. இப்போ கண்டென்ட் பாருங்கள், போட்டது இதெல்லாம் இப்போ நான் ஓன் கண்டென்ட்டு தான் போடுறேன். சும்மா இருந்தாலும் வீடியோ எடுத்து போடுறேன். அது லாஜிக் இருக்கோ லாஜிக் இல்லையோ என்னுடைய கண்டென்ட் மட்டும் தான் போடுறேன். ஏன்னா இதில் பிரச்சனை வருது. இங்கே பாருங்கள், மானிட்டேஷன் வந்து பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க, நம்ம காசு வராத மாதிரி. சரிங்களா? இது வந்து அப்படி தான் காட்டுது. ஆனால் எனக்கு வந்து மெயில் வந்துருச்சு, உங்களுக்கு சரியாயிடுச்சுன்ற மாதிரி. இப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் அதுமாதிரி காட்டல. இதே மாதிரி நமக்கு வரணும். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது என்னுடைய வீடியோ தான். இதே மாதிரி வந்து கண்டென்ட் இஷ்யூ வந்து இல்லாமல் இதுமாரி வந்து க்ரீன் கலர் டிக் இருந்ததுன்னா நமக்கு வந்து மானிட்டேஷன் ஆனில் தான் இருக்குன்னு அர்த்தம். இதே சம்திங் வேறு எதனா வந்துச்சுன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் இல்லைன்னு தான் அர்த்தம். இப்போ எனக்கு வந்து போன மாதத்துக்கு வந்து நான் வீடியோலாம் அந்தளவுக்கு சரியாக போடல, தான் பிரச்சனையே. இப்போ நான் மானிட்டேஷன் போயிட்டேன். இதே மாதிரி காட்டுது பாருங்கள், மானிட்டேஷன் ப்ரோக்ராம்ஸ் வந்து இல்லைன்ற மாதிரி. இப்போ நான் ஒரு வாட்டி ஸ்கொயர் பண்ணுறேன் மேலேருந்து, ஏன்னா அது அப்படி காட்டுது, அது போயிடும். போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா $2 தான் நான் ரீச் பண்ணேன். நெக்ஸ்ட் பேமெண்ட் கூட அது வந்து சேர்ந்து வந்துடும். $25 வந்துச்சுன்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு மாறும். நான் ஏற்கனவே அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்து வச்சுட்டேன். வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு மாறிடும். எனக்கு வந்து பாருங்கள், கண்டென்ட் மானிட்டேஷன் ஆனில் தான் இருக்குது. நீங்களும் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணி பண்ணுங்கள். உங்களுடைய கண்டென்ட்லாம் ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லைஃப் டைம் ஃபுல்லாக உங்களுக்கு யூடியூப்போ ஃபேஸ்புக்கோ வந்து சம்பளம் மாதிரி கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்கும். அதனால் எந்த இஷ்யூவுமே கிடையாது. உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறேன். இப்போ நான் பண்ணது வந்து எதுக்கு இது நான் வீடியோவாக போட்டேன்னா, என்ன மாதிரி நானும் இது எப்படி நான் கவனிக்காமல் விட்டேன்னு தான் எனக்கு தெரியல. அதேமாதிரி நீங்களும் அதேமாதிரி தப்பு பண்ணி கவனிக்காமல் விட்றாதீங்க. வேஸ்ட்டாக ஒரு மாதம் 2 மாதம் வேஸ்ட்டாகும். திருப்பியும் நீங்கள் அதை வியூஸ் கொண்டு வரணும். அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அப்போ உங்களுக்கு அதில் காசும் வராது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? உங்கள் டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரீப்ளை பண்ணுறேன். நண்பர்களே, டாட்டா, பாய் பாய்.